அனைவருக்கும் வணக்கம். கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு, ஸ்ரீ பகவத். 2016ல் ஐயா வந்து சைன் பண்ணி கொடுத்த ஃப்ரண்ட் பேஜு. இந்த புக்கு கூட, இந்த கவர் கூட பழைய எடிஷன் நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து முன்னுரையில் ஃபியூ லைன்ஸ் இருக்குது, அதை நான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. புரிதல் ஏற்பட்ட பிறகு நமக்கு வந்து ஒரு புறத்தை நோக்கி செயல்படுறதுக்கு ஏதாவது ஒரு சுணக்கமோ ஒரு தேக்கமோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது ஏன் அப்படி இருக்கும், அது எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறதோட ஒரு டைனமிக்ஸ் வந்து இந்த ஃபியூ லைன்ஸில் இருக்குது. So this is very important and significant. So நான் ரீட் பண்ணுறேன். நம்முடைய அனைத்து துயரங்களையும் ஒட்டுமொத்தமாக செயலிழக்க வைக்கக்கூடிய அப்படி ஒரு மனத்தெளிவை நாம் அடைவது எவ்வாறு, அது எப்படி நம் அனைவருக்கும் சாத்தியம் என்பதை இந்த ஆய்வின் மூலம் விளங்கிக் கொள்ளப் போகிறோம். இந்த மனத்தெளிவு என்பது ஆன்மீக இலக்கியங்களில் ஓர் உயர்நிலை ஞானமாக விவரிக்கப்பட்டுள்ளது. அது ஒரு வகையில் உண்மையே. ஆனாலும் கூட ஒவ்வொரு சராசரி மனிதராலும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எளிமையான உண்மையும் கூட. நம்முடைய சமுதாய வாழ்வில் அமைந்துள்ள சில பதவிகளை பற்றி, அதாவது IAS, IPS போன்ற பதவிகளை பற்றி நமக்கு தெரியும். சிலர் சாதாரண அலுவலராக பணியாற்றி பதவி உயர்வுகளை ஒவ்வொன்றாக பெற்று IAS, IPS தகுதிகளை பெறுகின்றனர். இன்னும் சிலர் நேரடி தேர்வு மூலமாக எந்த அனுபவமும் இல்லாத நிலையில் அத்தகைய தகுதிகளை பெறுகின்றனர். அப்படி போதுமான அனுபவங்கள் இல்லாத நிலையிலும் நேரடி ஆய்வின் மூலமாக கூட நாம் இத்தகைய உயர்நிலை மனத்தெளிவை பெற்றுவிட முடியும். ஐயா வந்து 40 வருஷம் கஷ்டப்பட்டு அந்த புரிதல் அவங்களுக்கு கிடைச்சது. அது நமக்கெல்லாம், நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ நம்மளை பத்தி தான் இங்க பேசுறாங்க. ஸோ போதுமான அனுபவங்கள் இல்லாத நிலையிலும் கூட நேரடி ஆய்வின் மூலமாக நாம் இத்தகைய உயர்நிலை மனத்தெளிவை பெற்றுவிட முடியும். ஆனால் அப்படி இந்த உயர்நிலை மனத்தெளிவை பெற்றவர்களுக்கும் சில கடமைகள் உள்ளன. என்ன கடமை? பொதுவாக நம்முடைய வாழ்க்கையின் உந்து சக்தியாக நமது துன்பங்களும் துயரங்களுமே உள்ளன. துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நாம் நிரந்தரமாக விடுபட்ட நிலையில் இத்தகைய உந்து சக்திகளும் நமக்கு இல்லாமல் போய்விடுகின்றன. சமுதாயத்தின் மீதும் நம்மை சார்ந்தவர்கள் மீதும் கருணையும் அக்கறையும் கொள்வதன் மூலம் மட்டுமே நாம் இந்த உலகில் செயல்பட முடியும், அனைவருக்கும் பயன்பட முடியும்.
ஸோ இப்போ இங்கே எதை பற்றி பேசுகிறாங்கன்னா, புறத்தில் உள்ள செயலை பற்றி பேசுகிறாங்க, அல்லது நம்ம வந்து நிஷ்காமிய கர்மாவை பற்றி பேசுகிறாங்கன்னு கூட இதை எடுத்துக்கலாம். அதாவது ஆகாமிய கர்மாங்கிறது நம்மளுக்காக ஒரு, அதாவது நம்ம நல்ல செயலை செய்யறது. இது வந்து அதையும் தாண்டி நமக்கு எந்த இதுவுமே இல்லாம ஒரு ஒரு அந்த செயலுக்காக வேண்டி செயல் செய்யறது தான் வந்து சொல்றாங்க. ஸோ துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நாம் நிரந்தரமாக விடுபட்ட நிலையில் இத்தகைய உந்து சக்திகளும் அந்த மோட்டிவேஷன், அந்த டிரைவும் இருக்காது இல்லையா? ஸோ நமக்கு இல்லாமல் போய்விடுகின்றன. இந்நிலையில் சமுதாயத்தின் மீதும் நம்மை சார்ந்தவர்கள் மீதும் கருணையும் அக்கறையும் கொள்வதன் மூலம் மட்டுமே நாம் இந்த உலகில் செயல்பட முடியும், அனைவருக்கும் பயன்பட முடியும். ஸோ இங்கே தான் வந்து பை சாய்ஸ் நம்ம அதை கையில் எடுக்கிறோம். ஸோ நேர்முகமாக IPS தேர்ச்சி பெற்ற பெரிய போலீஸ் அதிகாரியும் ஒரு சாதாரண காவலராக பயிற்சி பெறுவது வழக்கம். அதுபோல இந்த உயர்நிலை மனத்தெளிவு பெற்றவரும் ஒரு சராசரி மனிதராக இயங்க வேண்டியது அவசியம். இன்ப துன்பங்களை வென்று விடுபட்ட ஒருவர் சமுதாயத்தின் பொது நன்மைக்காக வேண்டி ஒரு சராசரி மனிதராக வாழ்ந்திட வேண்டுவதும் அவசியம். அது நமது கடமையும் கூட. இனி நாம் நமது மனத்துயரங்களிலிருந்து ஒட்டுமொத்தமாக விடுபடுதல் எவ்வாறு சாத்தியம் என்பதை உள்ளார்ந்த ஈடுபாட்டுடன் ஆய்ந்திடுவோமாக. ஸ்ரீ பகவத். இதுதான் இந்த புஸ்தகத்தோட முன்னுரை. இந்த புஸ்தகத்தை ஃபுல்லா படிச்சுட்டு கவலைகள் அனைத்திலிருந்தும் வெளியே வந்த பிறகு திருப்பி இந்த முன்னுரையை ஒரு வாட்டி படிச்சோம்னா நமக்கு எல்லாமே கரெக்டாக ஒரு அலைன்மெண்ட் கிடைக்குது. நன்றி, வணக்கம்.